இயக்குனர் Vetri Maaran இன் கிராஸ் ரூட் பிலிம்ஸ் கம்பெனி தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் Varsha Bharath இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் Bad Girl. Anjali Sivaraman முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இப்படத்தில் சாந்தி பிரியா, சரண்யா ரவிச்சந்திரன், ஹிருது ஹருண், டிஜே சசங்க் பொம்மிரெட்டிப்பள்ளி ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் Bad Girl படம் மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கியுள்ளது. இந்த திரைப்படத்தின் Trailer ஜனவரி மாதம் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த ட்ரெய்லரில் படத்தின் நாயகி தன் இஷ்டத்திற்கு வாழ வேண்டும், என் விருப்பத்தின்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஆண் நண்பரை வைத்துக் கொள்வதை ஒரு கௌரவமாக கருதுகிறாள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆண் நண்பருடன் உடலுறவு வைத்துக் கொள்வது, டேட்டிங் செல்வது என அனைத்தும் பள்ளியில் படிக்கும் போதே நடப்பது போல காட்சிகள் அமைந்திருந்தது. இதை பார்த்த பலர் கொந்தளித்தனர். அது மட்டும் இல்லாமல் படத்தில் வரும் நாயகி பிராமண பெண்ணாக காட்டியிருந்தது என படத்தின் Trailer வெளியானதுமே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. தற்போது இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் சங்கரன் கோவிலைச் சேர்ந்த ராம்குமார், ரமேஷ்குமார் உள்ளிட்ட 3 பேர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு ஒன்றை தொடுத்துள்ளனர். அதில் ட்ரெய்லரில் சிறுவர் சிறுமிகள் குறித்து ஆபாசமான காட்சிகள் அதிக அளவில் உள்ளதாகவும் இது பாலியல் குற்றம், எனவே இந்த டீசரை சமூக வலைதளங்களிலிருந்து நீக்கி தொடர்புடைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவுமாறு மனுவில் கோரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதி யூடியூப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் இருந்து இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லரை நீக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். வரும் காலங்களில் இதுபோன்ற பதிவேற்றங்களை நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதனால் படம் திட்டமிட்ட தேதியில் வெளியாகுமா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது.